நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி அவர் நம்மை வழிநடத்துவாராக. கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த எட்டு மாதங்கள் மட்டும் கர்த்தர் நம்மை நடத்தின விதத்தை பார்க்கும்போது அவருக்கு இன்னும் அதிகமாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். இன்னும் அதிகமாக அவரை ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். அவ்வளவு ஆசீர்வாதங்கள், அவ்வளவு நன்மைகள் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு செய்த எல்லா உபகாரத்துக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன், என்னுடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லியிருக்கபடியாக இன்னும் அவரை தொழுது கொள்ள, இன்னும் அவரை கிட்டி சேர, இன்னும் அவருக்கு அதிகமாக நாங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், உனக்கு உதவி என்னிடத்திலிருந்து வரும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று இரண்டாம் வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது. சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறார், கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் இங்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். Jehovah Ezer, அந்த மாதத்திலே உங்களுக்கு ஜெகோவா தேவன் ஜெகோவா எய்சராக உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை நடப்பிப்பாராக. பலமுள்ளவனுக்காவது பலம் இல்லாதவனுக்காவது உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே என்னால் இது செய்ய முடியாது, எனக்கு உம்முடைய உதவி தேவை என்று நாங்கள் கேட்கும் போது அவர் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர். அவருக்கு எல்லாருக்கும் உதவி செய்வது லேசான காரியமாயிருக்கிறது. இந்த மாதத்திலே நம்முடைய தேவன் உங்களுக்கு ஜெகோவா எய்சராக தன்னை காண்பிப்பாராக. ஜெகோவா எய்சராக வழி நடத்துவாராக. தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்களாக. அப்படிப்பட்ட சூப்பர் நேச்சுரல் ஹெல்ப் உங்களுக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வருவதாக. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். எத்தனை பேர் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? இந்த மாதத்திலே உங்களுக்கும் இதே கிருபையை கர்த்தர் கொடுப்பாராக. கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக ஆண்டவர் சிலுவைக்கு போக வேண்டிய அந்த காரியத்தை பார்த்து அவர் அதை தவிர்க்க முயற்சி செய்த போது அவரை தேவதூதன் பலப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளில் நாங்கள் எத்தனை பேர் சோர்ந்து போயிருக்கிறோம்? கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முடியாதபடி, கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியாதபடி எத்தனை பேர் நாங்கள் சோர்ந்து போயிருக்கிறோம்? அத்தனை பேருக்கும் கர்த்தருடைய உதவி பரத்திலிருந்து வருவதாக. அத்தனை பேருக்கும் கர்த்தருடைய உதவி பரத்திலிருந்து வருவதாக. எலியாவுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் போது எலியா யேசபேல் சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் அவன் பயந்து ஓடும் போது கர்த்தர் தன்னுடைய தூதனை அனுப்பி அவனை பலப்படுத்தி அவன் செய்ய வேண்டிய காரியங்களை சொல்லி அதை செய்வித்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. யெகோவா ஏசராக எலியாவுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செயற்பட்டது அந்த நேரத்திலே பார்க்க முடிகிறது. ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அவருடைய சித்தத்தை, அவர் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக, கர்த்தருடைய சித்தம் அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக தன்னுடைய தூதனை அனுப்பி அவனை பல அவரை பலப்படுத்தி அந்த சித்தத்தை செய்து முடித்து வைத்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஜெகோவா ஏசராக இருப்பாராக. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து, உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும் என்று நீங்கள் அறிக்கை செய்யும் போது நான் செய்கிற காரியம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில இந்த விதையை நான் போடுகிறேன், அதை நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த விதை அதனுடைய பலனை கொடுக்கும். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அவைகள் ஒருபோதும் வறுமையாய் திரும்புவதில்லை. இந்த ரேமா வார்த்தையாக உங்களுக்கு வருகிறது. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஜெகோவா ஏசராக, அவர் பல விதத்திலும் இந்த மாதம் மாத்திரமல்ல, அவர் எப்போதும் ஜெகோவா ஏசராக இருக்கிறார். இந்த மாதத்திலே நீங்கள் ஜெகோவா ஏசர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுவதை நீங்கள் பார்க்கக்கூடிய விதத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இந்த காரியத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்கள்? இந்த காரியத்தில் எனக்கு யார் ஒத்தாசை செய்வார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற, சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் உன்னுடைய வாழ்க்கையிலே ஜெகோவா ஏசராக உனக்கு உதவி செய்கிறவளாக செய்கிறவனாக செய்கிறவராக உன்னுடைய வாழ்க்கையில இருப்பேன். உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாக நான் இருப்பேன். நான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன். உன்னுடைய வாழ்க்கையில என்னால் செய்ய முடியாத எந்த காரியம் இல்லை. ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அவர் இந்த மாதத்திலே தன்னுடைய ஒத்தாசையை உங்களுக்கு அனுப்புவாராக. இந்த மாதத்திலே அவரே உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாராக. தேவ தூதர்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வாராக. அப்படியாக கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த புதிய மாதம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும்படியாக, கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக, நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்கிற காரியங்களை அவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்படியாக, இந்த முப்பது நாட்களும், இந்த மாதத்திலே முப்பது நாட்களும் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான நாட்களாக இருக்கும்படியாக, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நாங்கள் களிகூர கடவோம் என்று சொல்லியிருக்கபடியாக ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமாதானமும் கர்த்தருடைய சந்தோஷமும் கர்த்தருடைய அந்த பிரசன்னமும் உங்களோடு கூட இருந்து வழி நடத்தத்தக்கதாக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கட்டும். யார் யார் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, யார் யார் என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிறீர்களோ, யார் யார் என்னுடைய செய்து என்னுடைய யூடியூப்ல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் இந்த மாதம் மிகவும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல செய்திகளை கேட்கும்படியாக, உங்களுக்கு உதவி செய்கிற அந்த தேவனை நீங்கள் காணும்படியாக, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்கும்படியாக கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய போக்கையும் வரத்தையும் அவர் பாதுகாத்துக் கொள்வாராக. உங்களுடைய வேலை செய்கிற இடங்களிலே கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும்படியாக, அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக சென்று கோணால் எல்லாவற்றையும் செம்மையாக்கட்டும். ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எட்டு மாதங்கள் மட்டும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொண்டிரு, அதுக்காக நன்றி. கொடுத்திருக்கிற இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. இந்த மாதத்திலே நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் அத்தனை ஆசீர்வாதங்களும் என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்னுடைய பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அத்தனை ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்கும்படியாக கர்த்தாவே என்னை வழிநடத்துவீராக. உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். மோசே சொன்னது போல உம்முடைய சமூகம் எங்களோடு வராவிட்டால் நாங்கள் போக மாட்டோம் கர்த்தாவே. அதே போல உம்முடைய சமூகம் எங்களோடு கூட வரட்டும் கர்த்தாவே. நான் போ நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு வருகிறார் என்று யோசுவாவுக்கு சொன்னது போல கர்த்தாவே எங்களோடு நீர் வருவீராக, நீர் எங்களோடு வருவீராக. எழுந்தருளும் கர்த்தாவே. எங்களுடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். உம்முடைய சமூகம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தேவ தூதர்கள் எப்போதும் எங்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கட்டும். கர்த்தருக்கு பயந்தவர்களை சுற்றி அவருடைய தூதன் அவர்களை பாளைய முறைக்கு விடுவிக்கிறார் என்று சொல்லி இருக்கபடியாக உம்முடைய தூதர்கள் எங்களை விடுவிக்கட்டும். உம்முடைய தூதர்கள் எங்களுக்கு உதவி செய்யட்டும். எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய குடும்பங்கள் இந்த மாதத்திலே அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஓ, உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள் இருக்கட்டும். உம்முடைய அரண் உன்னுடைய அரண்மனைக்குள் சுகமும் உனக்கு அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் இருக்கும் என்று சொல்லி இருக்கபடியாக ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் இருக்கட்டும். கர்த்தரை நாங்கள் குடும்பமாக தேடும்படியாக, நானும் என் வீட்டாருமோ என்றால் தேவனையே சேவிப்போம் என்று மோசே சொன்னது போல, யோசுவா சொன்னது போல கர்த்தாவே நாங்கள் அப்படியாக சேவிக்கும்படியாக நீரே எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு எதிராக உருவாகிற எந்த ஆயுதம் இந்த மாதத்தை வாய்க்காதபடி கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக, யுத்தம் பண்ணுவீராக. ஓ நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய திங்கட்கிழமை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், எங்களுடைய செவ்வாய்க்கிழமை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், எங்களுடைய புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், சனி ஞாயிற்றுக்கிழமைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். அப்படியாக நீர் எங்களை வழி நடத்துவீராக. எங்களுடைய பிள்ளைகளை பராமரித்துக் கொள்வீராக.
பாதுகாத்துக் கொள்வீராக. கர்த்தாவே, நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இந்த செப்டம்பர் மாதம் எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான மாதமாக இருக்க போகிறது நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான நாட்களாக இருக்க போகிறது என்று அறிக்கை செய்கிறோம். இன்னும் உம்மை கிட்டி சேர்க்கிற நாட்களாக, இன்னும் உம்மை நெருங்கி நடக்கிற நாட்களாக, இன்னும் அதிகமாக உம்முடைய சமூகத்தில் எங்களுடைய நேரங்களை செலவழிக்கிற நாட்களாக இருக்க போகிறபடினால் உமக்கு நன்றி. இந்த மாதத்தை நாங்கள் முடிக்கும் போது அநேக சாட்சிகளோடு முடிக்கும்படியாக, அநேக காரியங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே எனக்கு இத்தனை நன்மைகளை செய்தார் என்று நாங்கள் சொல்லுகிற மாதமாக கர்த்தாவே இந்த மாதத்தை முடிக்கத்தக்கதாக நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல கரம் கூட இருக்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய வல்ல கரம் எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. செப்டம்பர் எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான மாதம் என்று நாங்கள் மறுபடி அறிக்கை செய்கிறோம். அப்படியாக நீர் எங்களை வழிநடத்த போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றிலும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். அப்படியாக கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தை நீங்கள் முடிக்கும் போது அநேக சாட்சிகளோடு நீங்கள் முடிக்கும்படியாக, கர்த்தர் என்னென்ன நன்மைகளை எனக்கு செய்தார் என்று நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக, அப்படியான மிகவும் ஆசீர்வாதமான மாதமாக கர்த்தரை கர்த்தர் இந்த மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாராக. ஆமென்.